காஞ்சிபுரம் யதுகுல வேணுகோபாலன் யானை வாகனத்தில் எழுந்தருளி ஏகாம்பரநாதர் சன்னதி வீதியில் ஏசல் விழா கண்டருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் பாண்டவர் பெருமாள் மாட வீதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த யதுகுல வேணுகோபால பஜனை மந்திரத்தில் கண்ணன் அவதார உற்சவம் நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் கண்ணன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி முக்கிய வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அந்த வகையில் 7ஆம் நாள் உற்சவத்தில் யானை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவையொட்டி நாதஸ்வரம் மேள தாளங்களுடன் வீதி உலா வந்த கண்ணனுக்கு வழியெங்கும் பக்தர்கள் தீபாராதனைகள் மற்றும் நைவேத்தியங்கள் சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஏகாம்பரநாதர் சன்னதி வீதியில் ஏசல் விழா கண்டருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக வீதியுலா உபயத்தினை செய்த பக்தர்களுக்கு ஆலயம் நிர்வாகம் சார்பில் மலர் மாலைகள் மற்றும் கதர் ஆடைகள் அணிவித்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.